ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் வயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை உந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. bakthi one today channel வாயிலாக ஈரோட்டிலிருந்து Boopathiram ஜோதிடர். gurupeyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து gurupeyarchi இருபத்தி நாலாம் வருடத்திலிருந்து இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கு gurupeyarchi ஆகிறார். வருகிற விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி gurupeyarchi. ஒவ்வொரு பஞ்சாங்கத்துக்கு ஒரு விதிமுறை இருக்குது. இப்போ வந்து இது திருக்கணித பிரகாரம் இருபத்தி ஏழாம் தேதி பெயர்ச்சி ஆகுது. வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி பெயர்ச்சி ஆகுது. அப்போ சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி தான் சரியான கணக்குக்கு வரும். அப்போ ஆங்கில தேதி என்னன்னு கேட்டீங்கன்னாக்க பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி எட்டுலிருந்து ஆறு ஒன்றுக்குள்ள. இதுதான் கணக்கு, பொது கணக்கு பெயர்ச்சி ஆகுது. இது வந்து பொதுவாக உலக ரீதியாக பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள், நிறைய ஏற்றங்கள்லாம் உண்டு. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் நடந்தாலும் அவங்கவுங்க சுயஜாதக பிரகாரம் திசா புத்தி அந்தரங்களை கொண்டு சூட்சும அந்தரங்களை கொண்டு தான் பலன் நடக்கும். பொதுவான பலன் பார்க்க போனீங்கன்னாக்கா உலகத்துக்கு பொதுவாகவே நல்லா தான் இருக்குது. ஏன்னா காலபுருஷ தத்துவ ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. மேசராசியிலிருந்து காலபுருஷனான மேசராசியிலிருந்து ஒன்பதாம் இடம் தனுசுவை பார்க்குது ஏழாம் பார்வையா, ஐந்தாம் பார்வையா துலாமை பார்க்குது, பதினோராம் பார்வையா கும்பத்தை பார்க்குது. இந்த பார்வை வந்து சிறப்பான பார்வைகள் தான். இந்த பார்வை வந்து சிறப்பான பார்வை தான். எல்லாத்துக்குமே நல்ல சுபிட்சங்களை தரக்கூடிய, ஏற்றங்களை தரக்கூடிய அற்புதமான பெயர்ச்சி gurupeyarchi. மீனராசி இயற்கையிலேயே அவங்க வந்து ஞானிகள் தான், ரொம்ப அறிவாளிகள், அறிவுஜீவிகள் தான். ஆனாலும் கொஞ்ச காலமாக கொஞ்சம் சோம்பேறித்தனத்தால் நிறைய கைவிட்டு போயிடுச்சு. நல்லா இருக்கவும்னு இருக்கிறாங்க தசாபுத்தி காரணமாக. ஆனால் கிரக பெயர்ச்சி காரணமாக வந்து பார்த்தீங்கன்னாக்க விரயச்சனி நிறையா பணம் போய் கையிலேருந்து போயிருக்கும். என்னடா ஒன்றுமே பண்ணல, ஒன்றுமே நடக்கலன்னு வேற விரக்தியில் இருக்கவங்களுக்குலாம் இந்த gurupeyarchi அளவுக்கு நல்லாவே செய்வார். அது ஒரு மாற்றம் இல்லை. ஜென்மச்சனி வந்தாலுமே இந்த சனி பகவான் வந்து ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுறார். ஆறில் கேது வந்து நிறைய உதவி பண்ணுறார். கடன், புது கடன் வாங்க வைக்கிறார், புது தொழில் செய்ய வைக்கிறார். ஆனாலும் எச்சரிக்கையாக செய்யணுங்குது சாஸ்திரம். எச்சரிக்கையாக பார்த்து செய்யணும், யார்ட்டையும் ஏமாறாமல் இருக்கணும்.
முதலாளிட்டெலாம் வந்து பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும். சில பேர் நல்லா ஏமாற்றிருப்பாங்க. புதுசாக இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா சில முதலாளி ஏமாற்றிடுவாங்க, எச்சரிக்கையாக தான் இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த சனி ஜென்மத்துக்கு வந்து ஏழாம் இடத்தை பார்த்ததுனால நண்பர்கள் பாதிக்கு பாதி பிச்சுட்டு போயிடுவாங்க. இல்லை திசை தெரியாமல் ஓடிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். தனிச்சு விடப்பட்ட மாதிரி ஒரு சூழல்லாம் இருக்கும் மீனராசிக்கு. ஆனால் நல்லதுதான். மாற்றத்தை ஏற்றுக்குங்க. மாற்றத்தை ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சிரமம். ஆனால் இந்த மாற்றம் வந்து நல்ல மாற்றமே உங்களுக்கு. வாழ்க்கையை வந்து புதுசாக வடிவமைச்சு கொடுக்குறாரு குரு பகவான். பத்தாம் இடத்தை பார்க்குறாரு இல்லையா? தொழில், வருமானம் இதெல்லாம் பார்த்து இது பண்ணுறாரு. பெற்றவங்க பெரியவங்க சொல்கிறது கேளுங்க. வ வயசு மூத்தவங்களை வந்து பார்த்து மரியாதை செலுத்துங்க. எல்லாம் ரொம்ப நல்லது கிடைக்கும். தினசரி கோயிலுக்கு போங்க. தினசரி வருமானம் வர்றதுக்கு என்ன வழியோ அதை பார்த்துங்க. தினசரி வருமானத்தில் இருக்கும் நல்ல வருமானம் கிடைக்குது. உதாரணம் ஹோட்டல் தொழில், அடுப்பு தொழில் எல்லாம் நல்லா சிறப்பாக இருக்குது. அதில் மாற்றம் இல்லை. இடம், பூமி, வீடு, பிஸ்னஸ் இருக்கவும் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நாலாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு அந்த மாதிரி இடத்துக்கு வரனால அது சார்ந்த தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாலுன்னா வீடு, மனை, வாகனம் சார்ந்த சிறப்பாக இருக்குது. கல்வியில் இருக்கவங்க நல்லா, உத்தியோகத்தில் இருக்கவங்க நல்லா வருவாங்க. உபதேச தொழில் செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. அது மா மாற்றம் இல்லை. எச்சரிக்கையாக இருங்க மீனத்துக்கு. அதற்கு வழிபாடு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெருமாளுக்கும் ஆஞ்சநேயருக்கும் செய்ய வேண்டியது நல்லா செய்யுங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணிக்கங்க. தாயாருக்கு வந்து தினசரி ஒரு தாமரைப்பூ, இல்லை வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தாமரை வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது மீனத்துக்கு.